ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாம் peerkangai greavy எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பீக்கங்காவை இப்படி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா இப்படி தோல் சீவிக்கோங்க. தோலை வந்து நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. வேண்டாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். பீக்கங்காய் தோலை வச்சு சட்னி கூட பண்ணலாம். பாருங்கள், எனக்கு ஒரு பீக்கங்காய்க்கு இவ்வளோ தோல் கிடச்சிருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பீக்கங்காய் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி வேணுங்கிறனால நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது எடுத்திருக்கேன். கூடவே கருவேப்பிலை மல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இந்த அளவு கலர் மாறின வரையும் வே வெந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே நான் சீரகம் பொடியாக நுணுக்கி வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா சாப் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் எண்ணெயிலையே வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்ச பீக்கங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவில் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா பெரட்டியாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், பீக்கங்காய் நல்லா சுருங்கி வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், பீக்கங்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போது நான் ஒரு கப் அளவு தயிர் நல்லா மிக்சியில் அடி லைட்டாக அடித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பீக்கங்காய் கிரேவி ரெடி. நீங்கள் தேங்காய் பால் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். எனக்கு தயிர் வேணுங்கிறனால நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சாதத்தோடு சே சாப்பிட்லாம். காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.